இலங்கையில் மழை வெள்ளம், 69 பேர் பலி. அடுத்த 60 வினாடியில் ஒரு மாபெரும் நட்பு சம்பவம் தெரிய வரும். இது வெறும் அண்டை நாட்டு செய்தி இல்லைங்க. நம்ம இந்தியா எடுத்த ஒரு அதிரடி முடிவு அங்க இருக்கிற தமிழர்கள் உட்பட எல்லாரோட வாழ்க்கையும் இப்போ காப்பாத்திருக்கு. இப்போ எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம பக்கத்து நாடான இலங்கையில சமீபத்துல டிட்வா சூறாவளி பயங்கரமா தாக்கி தொடர் மழை, நிலச்சரிவுன்னு 2 லட்சம் பேருக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த துயரமான உண்மை என்னன்னு தெரியுமா? இதுவரை 69 பேர் பலியாகி கிட்டத்தட்ட 34 பேரை காணவில்லைன்னு சொல்றாங்க. எல்லாமே தலைகீழ புரண்டு போயிருக்கு. இந்த கஷ்டமான நேரத்துல நம்ம பிரதமர் நரேந்திர மோடி உடனடியாக இரங்கல் தெரிவிச்சதோட ஒரு பெரிய மனிதாபிமான உதவி நடவடிக்கையை ஆரம்பிச்சிருக்காரு. அதான் ஆபரேஷன் சாகர் பந்து. இது வெறும் வாய் வார்த்தை இல்ல. இந்திய கடற்படையோட INS Vikrant கப்பலும் INS Udayagiri கப்பலும் ஏற்கனவே கொழும்புக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு போயிருக்கு. இந்த வேகம் தான் முக்கியம். இப்போ இன்னொரு முக்கியமான அப்டேட். கடற்படை உதவிக்கு பின்னாடி இந்திய விமானப்படையோட C-130J பெரிய விமானம் மூலமா இப்போ 12 டன் நிவாரணப் பொருட்கள் போயிருக்கு. கூடாரங்கள், போர்வைகள், உணவுப் பொருட்கள்னு எல்லாமே இருக்கு. இதைத்தான் வெளிவிவகாரத்துறை மந்திரி ஜெய்சங்கர் கூட நட்புறவின் உறுதின்னு சொல்லிருக்காரு. அடடா, இதுதான் உண்மையான இந்திய நட்புறவு. நம்ம எதிர்காலத்துல எந்த கஷ்டம்னாலும் இந்தியா கூட நிக்கும்னு இது காட்டுது. 12 டன் நிவாரணம் ஒரே விமானத்தில். இந்த ஆபரேஷன் சாகர் பந்து சம்பவம் உலகத்துக்கே ஒரு பெரிய மெசேஜ் சொல்லுதுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவ நாம எப்பவும் தயாரா இருக்கோம். இந்தியா இலங்கை உறவுல இது ஒரு முக்கியமான திருப்புமுனை. அவங்க இயல்பு நிலைக்கு திரும்ப இது பெரிய உதவியா இருக்கும். உங்க ஊர்ல இயற்கை சீற்ற பாதிப்பு நடந்தப்போ இந்தியா இப்படி உதவலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த உதவிக்காக ஒரு லைக் பண்ணிட்டு காமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்தை சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆபரேஷன் சாகர் பந்து, மாபெரும் நட்புறவின் அடையாளம்.